பீகார் மாநிலத்தின் முன்னாள் முதல்வர், சுதந்திர போராட்ட வீரர், ஆசிரியருமான கர்பூரி தாக்கூர் அவருக்கு வந்து இந்திய அரசாங்கம் பாரத ரத்னா போஸ்ட்யூமஸ்லி இறந்த பிறகு அறிவிக்கக்கூடிய அந்த உய மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதை அறிவிச்சிருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை மனதில் வைத்து அறிவிக்கப்பட்டிருக்கிறதா, இல்ல உண்மையிலேயே ஒரு போராளிக்கு, ஒரு மிகச்சிறந்த இந்தியாவின் சுதந்திர போராட்ட வீரருக்காக அறிவிக்கப்பட்ட விருதா? இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் சார், மோடி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் நான் நேருவியன், நான் காந்தியன் சுதந்திர போராட்ட வீரர்களை கௌரவிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் கர்பூரி தாக்கூர் கொடுத்திருக்கிறாங்க. ஏனென்றால் எமர்ஜென்சியை எடுத்து ஜேபி கூட இருந்து போராடியவர் கர்பூரி தாக்கூர். வாழ்க்கையே ரொம்ப சிம்பிளா இருந்த வாழ்க்கை. மோடியினுடைய கட்டுரையை படித்தீங்கன்னா அவர் வாழ்க்கையை தமிழகத்தில் இருந்த காந்தி, நம்மளுடைய கக்கன் மாதிரியும் காமராஜ் மாதிரியும் ஒரு வாழ்க்கை என்பது உங்களுக்கு புரிய வரும். இறந்த பிறகு அவருக்கு ஒண்ணுமே இல்லை என்பதை பதிவு செய்கிறார். வீட்டுக்கு போயிட்டு வந்தவங்க இப்படி ஒரு வீட்டிலேயே அவர் இருக்காருன்னு சொல்றாங்க. ஒரு நிகழ்ச்சிக்கு போறார், குளிர்ந்த கிழிஞ்ச குருதாவை வைத்துக் கொண்டு போகிறார். அப்போ ஜனதா கட்சியினுடைய சந்திரசேகர் அவர் சொல்லுகிறார், ஐயோ நம்மளுடைய கர்பூரி தாக்கூருக்கு குருதா தச்சு கொடுக்கறதுக்கு நாம் ஃபண்டு ரைஸ் பண்ணி கொடுக்கணும் போலக்க, இவ்வளோ பெரிய இதில் ஒரு சீஃப் மினிஸ்டராக இருக்கிறவர் இப்படி ட்ரெஸ்ஸோடு வருகிறாருன்னு சொன்ன உடனே நிதி கலெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த நிதியை அவர் திருப்பி அரசாங்கத்துக்கே செலுத்துகிறார். சார், இந்த லீடர்ஸ் எங்கே சார் இருக்காங்க இன்னைக்கு? அப்படிப்பட்ட இடத்துல தான் லாலு மாதிரி வந்து எருமாடு விமானத்திலேயே செத்து போச்சுன்னு சொல்லுவாங்க. ஊழல், ஃபோடர் ஸ்கீம் ஊழல் நடந்த லாலு வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட இடத்துல தான் இன்னைக்கு வேற வேற தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால தான் நான் நேருவியன், நான் காந்தியன், சுதந்திர போராட்ட வீரர்கள், தேசிய தலைவர்கள், அவர்களை கௌரவப்படுத்தி சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இந்த அரசுக்கு வந்திருக்கிறது. இப்போது பத்மா அவார்டு எப்படி மாறி இருக்கு? பத்மா அவார்டெலாம் முன்னால் யார் கொடுப்பாங்க? ராஜ்தீப் சர்தேசாய்க்கு, இந்த மாதிரி பிரபலமான பத்திரிகை யார் ஜால்ரா போடுறாங்களோ, இந்த தேசியத்துக்கு மாற்றத்துக்கான தேசிய ஊடகங்களார் சங்கம் மாதிரி அங்கே ஒன்று இருக்குது, லூயிட்டன்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த லூயிட்டன்ஸில் இருக்கிற எல்லாருக்கும் தான் விருது கிடைக்கும், அதை தாண்டி கிடைக்காது.
பிரபலமானவர்களுக்கு
இந்த ஏன்னா அவன் வந்த உடனே அந்த விருதையை வாங்கிட்டு வாபஸ் பத்மா வாபஸ் ஆரம்பிப்பான், அவார்டு வாபஸ் ஆரம்பிப்பான். இன்னைக்கு கொடுத்துருக்கிற ஒருத்தர் கூட அந்த அவார்டு வாபஸ் வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் உழைப்புக்கான விருதுன்னு அவங்களுக்கு தெரியும், உழைப்பு வாங்கப்பட்ட விருது இல்லைங்கிறது தெரியும். அதே மாதிரி ஒரு விருது தான் இன்னைக்கு கர்பூரி தாக்கூருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பீகார் எப்படிப்பட்ட பீகார், எப்படி அதாவது அவருடைய அன்றாடனுக்கு, அண்டர் டெவலப்டுக்கு, அப்ரஸ்ட் பீப்புளுக்கு இருபத்தாறு பர்சன்ட் முதல்ல கொடுக்கணும்னு ஆரம்பித்தது கர்பூரி தாகர் தான், கவர்மெண்ட் கோட்டா.
கவர்மெண்ட் கோட்டா,
அது இல்லை. இன்னைக்கு மோடியினுடைய ஆர்டிக்கல் வந்திருக்கு. அப்போ ஏற்கனவே விஜயகாந்த் இறந்த உடனே மோடி ஒரு ஆர்டிக்கல் எழுதினார். அநேகமாக இனிமேல் மோடியினுடைய ஆர்டிக்கல் நிறைய வரும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில். ஏன்னா உண்மையானவர்களை நாம், அதாவது இதே விஜயகாந்த சாகர வரைக்கும் இந்த மீடியான்னு சொல்கிறீங்கல்ல, இந்த மீடியா இன்னைக்கு அண்ணாமலை ஏற்று போராடக்கூடிய மீடியா விஜயகாந்தை எப்படியெல்லாம் கேள்வி பண்ணிது. விஜயகாந்தை வந்து தண்ணி அடிக்கிறவன் கப்பல் தண்ணியில் மிதக்கலாம், கேப்டன் மிதக்கலாமா அப்படின்லாம் எழுதின மீடியா தானே இது.
கேப்டன் மிதக்கலாமா?
கேப்டனே மிதந்தால் கப்பல் என்ன ஆகும் அப்படி கேட்ட மீடியா தானே இதெல்லாம். ம் அதனால் இந்த மீடியாக்கள் நான் காந்தியன் நே நான் நேருவியனை சொல்லுவதற்கு தகுதி வாய்ந்த மீடியாக்கள் என்று இல்லை. அந்த வேலையை மீடியா வேலையும் சேர்த்து பண்ணி கொண்டிருக்கிறார் மோடி. அதனால தான் இந்த மீடியாவெல்லாம் துக்கு துக்கு குப்பையில் போட்டுட்டு மனதின் குரலில் வந்து நேரடியாக மக்களை அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கார். இன்னைக்கு யாரும் தடுக்க முடியவில்லை. அதனால் மோடி போன்றவர்களுக்கு நடுவில் புரோக்கர் தேவையில்லை. அவர்கள் சமுதாயத்துக்கு எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்லியிருக்கிறார். கர்பூரி தாகூருக்கு பாரத ரத்னா கொடுத்ததன் மூலமாக, அவரை பற்றி கட்டுரை சொன்னதன் மூலமாக இன்றைக்கு மோடி பீகார் மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அதுதான் உண்மை. இப்படி இந்தியா முழுக்க உண்மையான வரலாற்றை மோடி தொடர்ந்து சொல்லுவார் என்று நாம் எதிர்பார்க்கிறோம்.